ambedkar அவர்களை பற்றி யார் இழிவா பேசினாலும் அதை நான் கடுமையா நாங்க கண்டிக்கிறோம். எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி, தப்பு அது.
சார், அதே போல இப்போ தற்போது பெய்த மழையில வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் சுற்று வட்டார விவசாயிகள் வந்து உரிய இழப்பீடு வழங்கல அப்படின்னு சொல்லிட்டு வேல்முருகன் வந்து குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் தான் கொடுக்கப்படுது, இப்போ சென்னை தூத்துக்குடியில் கொடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்குற பிச்சையா போறீங்கன்ற மாதிரி ஆளுங்கட்சியை எதிர்த்து கேட்டிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இது தொடர்ந்து நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், உண்மைதான் அது. அதாவது சென்னையில மழை வெள்ளம் வந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு 6000 ரூபாய் கொடுத்த அரசு, தூத்துக்குடி தென்காசியில வெள்ளம் வந்ததுன்னா அங்க 6000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனா வட தமிழ்நாட்டில் குறிப்பா கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரியில வெள்ளம் வந்ததுன்னா 2000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த 2000 ரூபாயும் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரியான முறையில அது போய் பணம் போய் சேரல. அந்த 2000 ரூபாய் போதுமானது கிடையாது. அதாவது வெள்ளம் வந்த காரணமே வந்து திமுக அரசுனால தான். அதாவது வெள்ளம்னா நான் சொல்றது வந்து சாத்தனூர் அணையை இரவு விடிய காலை 2:30 மணிக்கு முன் அறிவிப்பு இல்லாமல் வந்து திறந்த காரணத்தால் தான் திறந்ததுன்னா 1,70,000 கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்த காரணத்தால் தான் தூங்கி இருந்த மக்கள் வந்து வெள்ளம் வந்தனால அவங்க உடைமைகள் எல்லாம் இழந்து வெளியேறிட்டாங்க. அது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான். அதில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பார்த்தா வட தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு பாரபட்சம், வட தமிழ்நாடு மக்களை பிடிக்காது நினைக்கிறேன் முதலமைச்சருக்கு. அதே போன்று இன்னொரு சம்பவம் சொல்றது, இப்போ மதுரையில் வந்து அங்கே மேலூர் பக்கத்தில் டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் எடுப்பதற்காக அங்கே கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் நிலம் எடுப்பதற்காக திட்டமிட்டு இருக்கிற மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அதை வந்து இப்போ மக்கள் போராட்டத்தினால எங்களை போன்ற கட்சிகள் சொல்றதுனால இப்போ நிறுத்தியிருக்குன்னா மத்திய அரசு வந்து ஏதோ கொஞ்சம் செய்யற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மாநில அரசு இவர் சொல்றாரு, நான் முதலமைச்சராக இருக்கிறப்போ இருக்கிற வரைக்கும் அங்கே டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கத்தை நான் இயங்க விட மாட்டேன், வர விட மாட்டேன்னு சொல்ல முதலமைச்சர். இதே கேள்வியை நான் கேட்கிறேன், ஏன் கடலூர் மாவட்டத்தில் NLC தொடங்குற நிலக்கரி சுரங்கத்துக்கு ஏன் இந்த கோபம் ஸ்டாலினுக்கு ஏன் வரல? மேலூர்ல இருக்கிறதும் விவசாய நிலம் தானே, அங்க 5000 ஏக்கர் விவசாய நிலம், அங்க டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாது. கடலூர்ல முப்போகம் விளைகின்ற அந்த விவசாய மண் அது. ஏற்கனவே NLC வந்து 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் அடிச்சுட்டாங்க. 50,000 ஏக்கர் 1956ல இருந்து இன்னும் 50,000 ஏக்கர் அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் முதலமைச்சர் அவர்கள் இனி நாங்கள் தமிழ்நாட்டில் நிலக்கரி சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று ஒரு அறிவிப்பு அறிவிங்களா? இதுவும் தானே நிலம், இதுவும் தானே மக்கள், இதுவும் தானே விவசாயி, இதுவும் இந்த மண்ணு தானே நமக்கு சோறு போடுது.
மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? அங்கே எல்லாமே விவசாய நிலம் தானே. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த மக்களுடைய வாக்கு மட்டும்தான் வேணும். இந்த மக்கள் எக்கேடு கேட்டாலும் அவங்களுக்கு அவர் கவலை படுற மாதிரி தெரியல எனக்குலாம்.
சார், அதே போல இப்போ நடந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் அந்த மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு கிட்ட நிதி பெறுவதற்குண்டான நடவடிக்கை இது வரைக்கும் ஏதாவது பாமக எடுத்திருக்காங்க. இது குறித்து ஏதாவது நாடாளுமன்றத்தில் சார் பேசியிருக்கீங்க?
நாடாளுமன்றம் நடந்தாதானே பேச முடியும். காலையில போனவொடனே அட்ஜர்ன் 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 கிட்டத்தட்ட 4 வாரம் 4 வாரமும் அட்ஜர்ன் பண்ணிட்டாங்க. ஏதோ 2 நாள் வந்து ஒரு விவாதம் பண்ணாங்க. அதாவது இந்த அரசியல் சாசன விவாதம் நடந்தது, 2 நாள் நடந்தது, அது மட்டும்தான் நடந்தது. அதில் தான் என்னால் பேச முடிஞ்சது. அதில் பேசலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ நாடாளுமன்றத்தில் நடந்த பிரச்சனைகளை வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. ஸோ அங்கே ஆக்சுவலாக என்ன நடந்தது சார்? நீங்க எல்லாம் இருந்திருக்கீங்க, அதை குறித்து.
நான் அந்த நேரத்தில் நான் இல்லை, நான் அங்கே எல்லாமே தள்ளுமுள்ளு நடந்தது அங்கே, அதனால நாங்கள் இல்லை.
சார், அதே போல நான் கூறிய வார்த்தை வந்து ஏஐ டெக்னாலஜி மூலமா திருத்தி வெளியிடப்பட்டதுன்னு சொல்லிட்டு amit shah சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அண்ணல் ambedkar அவர்கள் எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டி, ஐடியாலஜி. திமுக தொடங்கி 1949 திமுக கட்சி தொடங்கினாங்க. எங்க கட்சியை நாங்கள் 1989 தொடங்கினோம். 40 ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கினோம். அந்த இடைக்கால 40 ஆண்டுகள்ல திமுக ஒரே ஒரு முறை கூட அண்ணல் ambedkar பத்தி பேரை பத்தியோ வார்த்தை சொன்னது கிடையாது. இப்போ ஏதோ அரசியலுக்காக வாக்குகளுக்காக சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். Pattali Makkal Katchi எங்களுடைய கொள்கை வழிகாட்டி மட்டும் கிடையாது, எங்களுடைய அதாவது எங்கள் அண்ணல் ambedkar அவர்களும் சரி, தந்தை பெரியார் அவர்களும் சரி, புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ் 3 பேரும் தான் எங்கள் வழிகாட்டி, கொள்கை வழிகாட்டி, ஐடியாலஜி. எங்களுடைய வீட்டில் அண்ணல் ambedkar சிலையை வச்சிருக்கிறோம். இது திமுக நிர்வாகிகளோ முதலமைச்சரோ மற்ற நிர்வாகிகள் யாராவது வீட்டில் சிலை வச்சிருக்கிறாங்களா? அதெல்லாம் இல்லை. அது எவ்வளோ சொல்லிக்கலாம். ஒரே நாள்ல 7 ambedkar சிலையை நாங்கள் நிறுவி இருக்கிறோம். நூற்றுக்கணக்கான ambedkar சிலை இது வரைக்கும் நாங்கள் பாட்டாளி கட்சி எங்கள் மருத்துவர் ஐயா நிறுவியிருக்கிறாரு. இப்படியெல்லாம் இந்த நேரத்தில் ambedkar அவர்களை பற்றி யார் இழிவா பேசினாலும் அதை நான் கடுமையா நாங்கள் கண்டிக்கிறோம். அது தப்பு. அது யார் பேசினாலும் சரி, எப்ப எவ்வளவு பெரிய பொறுப்புல இருந்தாலும் சரி, தப்பு அது. ஆனாலும் இப்பொழுது அண்ணல் ambedkar பேரை வச்சுக்கிட்டு இவங்க சும்மா அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாமே, அவ்வளவுதான். உண்மையிலேயே அவருடைய கொள்கையை யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அவருடைய சமூக நீதி கொள்கையை யாரும் கடைபிடிக்கிறது கிடையாது. அப்படி கடைபிடிக்கிற திமுக இருந்ததுன்னா இந்நேரம் நான் சொல்ற பிரச்சனைகள்லாம் ஒண்ணு ஒண்ணா எடுத்து தீர்த்து இருக்கணும். அதை பத்தி அவங்களுக்கு கவலையே கிடையாது.